வணக்கம், கோபிச்செட்டிப்பாளையம் புதிய கார்ஸ் நண்பர்களே. வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2011 மாடல் மகேந்திரா வெரிட்டோ D6 model தான் பார்க்குறீங்க. ஏபிஎஸ் ஏர் பேக் வந்துருங்க. நாலு டயர் புது டயர் வந்துருங்க. நல்ல ஒயிட் கலர் வண்டிங்க. நல்லா குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, பவர் விண்டோ வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி எல்லாம் மெரிட்டாக இருக்குது. நல்லா மைலேஜ் ஒரு 22 23 கூட மைலேஜில் கிடைக்கிற வண்டிங்க. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 3,20,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, வண்டி விலை முன்னப்பண்ண அனுசரித்து கிடைக்கும். வீடியோவில் பார்க்குறது 2013 மாடல் மகேந்திரா மேக்ஸிமோ ஆட்டோ தான் பார்க்குறீங்க. நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். அதுக்குண்டான வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. ஃபுல்லாக டிங்கரிங் பெயிண்டிங்கு, தொட்டி வேலையில் பக்கா பார்த்துருக்காங்க. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்குறது 1,60,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். 2007 மாடல் மாருதி 800 தான் பார்க்குறீங்க. நல்ல ப்ளூ கலர் கூடிய வண்டி பார்க்குறீங்க. தேர்ட் ஓனருங்க. எம்பிஎஃப் இன்ஜினுங்க. எஃப்சி 2029 வரை கரண்ட் இருக்குது. நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. சீட் கவர்லாம் ரொம்ப லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. பாடி, இன்ஜின், சஸ்பென்சர், கியர் பாக்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எஃப்சி 2029 கரண்ட்டில் இருக்குது. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்குறது வெரி ஃபைனலாக 95,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் புதிய கார்ஸ் தான் பார்க்கணும். வீடியோவில் 2000 மாடல் மாருதி 800 தான் பார்க்குறீங்க. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது. எஃப்சி எடுக்கணுங்க. வண்டியில் தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குதுங்க. TN 27 Salem registration number, fancy number 555ங்க. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்கறது 60,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, விலை கண்டிப்பாக அனுசரிச்சு கிடைக்கும். பார்க்க வேண்டிய புதிய கார்ஸ் கோபிச்செட்டிப்பாளையம். 2009 மாடல் மாருதி 800 எல்பிஜியோட தான் பார்க்குறீங்க. எஃப்சி 2029 வரை கரண்ட்டில் இருக்குது. நல்ல சில்வர் இருக்கக்கூடிய வண்டி தான் பார்த்துருக்கிறீங்க. செகண்ட் ஓனரில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க. எல்பிஜி ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்ல குவாலிட்டி லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்ஜின், சஸ்பென்சர், கியர் பாக்ஸில் சூப்பராக இருக்குங்க. இதனோட விலை கஸ்டமர் கேட்கறது 1,29,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, விலை அனுசரிச்சு கிடைக்கும். பார்க்க வேண்டிய புதிய கார்ஸ் கோபிச்செட்டிப்பாளையம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2006 மாடல் மாருதி 800 செகண்ட் ஓனர் தான் பார்க்குறேன். எம்பிஎஃப் இன்ஜினுங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. 2026 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. 11ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. எலக்ட்ரானிக் இன்ஜினுங்க. வண்டி இன்ஜின், சஸ்பென்சர், கியர் பாக்ஸில் சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. நல்ல ப்ளூ கலர் இருக்கிற மாருதி 800 பார்க்குறீங்க. இது விலை கஸ்டமர் கேட்குறது 99,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை அனுசரிச்சு கிடைக்கும். பார்க்க வேண்டிய இடம் புதிய கார்ஸ் கோபிச்செட்டிப்பாளையம். ஆம்னி வேன் பார்த்தீங்கன்னா அடுத்து 2009 மாடல் செகண்ட் ஓனர் தான் பார்க்குறீங்க. பெட்ரோல் வித் எல்பிஜி இருக்குதுங்க. எம்பிஎஃப் இன்ஜினுங்க. 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. 2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குதுங்க. இது லோக்கல் நம்பர், குறிப்பாக கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், நம்ம கொங்கு பெல்ட்டில் கூடிய வண்டி தான் பார்க்குறீங்க. இன்ஜின், சஸ்பென்சர், கீர் பாக்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான அருமையான பாடிங்க. Seat cover, leather seat cover போட்டிருக்காங்க. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்குறது 1,75,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை அனுசரிச்சு கிடைக்கும். இந்த வண்டி எங்கே பார்க்கணும்? புதிய கார்ஸில் பார்க்கணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டியில் பார்க்குறது 2011 மாடல் மாருதி ஆம்னி தான் பார்க்குறீங்க. மதுரை நம்பர், மதுரை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பார்க்குறீங்க. ரெண்டு ஓனருங்க. பெட்ரோல் வித் எல்பிஜி இருக்குது. எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. 2026 வரைக்கும் மார்ச் வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸு பக்காவாக இருக்குங்க. வண்டி நல்லா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்குறது 2,10,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை அனுசரிச்சு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2007 மாடல் எம்பிஎஃப் இன்ஜின் தான் பார்க்குறீங்க. மாருதி ஆம்னி வேனுங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. கேஸ் நம்ம இருக்குது, பெட்ரோல் இருக்குது. பெட்ரோல் வண்டிங்க. தேர்ட் ஓனர். எஃப்சி 2027 வரைக்கும் கரண்ட் இருக்குது. நல்ல ஒயிட் கலர் கூடிய வண்டி பார்த்துருக்கிறீங்க. வண்டி நல்லா தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குதுங்க. இன்ஜின், சஸ்பென்சர், கியர் பாக்ஸில் சூப்பராக இருக்குது. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்குறது 1,19,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை அனுசரிச்சு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் ஆம்னி வேனுங்க. 2002 மாடல், ஒரே ஓனர் வண்டி தான் பார்க்குறீங்க.
நல்ல ஒயிட் கலர் கூடிய வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, நாலு டயர் நல்லா இருக்குங்க. இன்ஜின், சஸ்பென்சர், கியர் பாக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. பெட்ரோல் வித் எல்பிஜியோட இருக்குதுங்க. 2027 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இதனோட விலை கஸ்டமர் கேட்குறது 89,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, விலை கண்டிப்பாக அனுசரிச்சு கிடைக்கும். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு ஆம்னி இருக்குதுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு ஆம்னி நம்மகிட்ட ஒரே இடத்துல இருக்குதுங்க. வாங்க, நேரில் வாங்க. Low budget, middle budget, high budget வரைக்கும் இருக்குது. பார்க்க வேணும் பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். மாருதி ஆம்னி வேனுங்க. 2007 மாடலுங்க. தேர்ட் ஓனர். 1,05,000 கிடைக்கும். எஃப்சி 2028 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுங்க. பெட்ரோல் வித் எல்பிஜியோட இருக்குதுங்க. எல்பிஜி கம்பெனி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குதுங்க. நல்லா தரமாக ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஆம்னி வேன், நல்லா அழகான வண்டிங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னி புது வண்டி வரதில் நிறுத்திட்டாங்க. ஆம்னிலாம் சரியான டிமாண்டில் இருக்குது. நம்மள்ட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆம்னிக்கு மேலே நம்மகிட்ட நிற்குதுங்க. வாங்க, லோ பட்ஜெட் நம்ம ஆம்னி இருக்குது. வாங்க, பார்க்க வேணும் பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். 2013 மாடல் சில்வர் கலருடைய வேகனார் தான் பார்க்குறீங்க. மாருதி வேகனாரில் நல்ல அழகாக சில்வர் கலர் வண்டிங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. 80,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. செகண்ட் ஓனர். நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே இல்லை. லேட்டஸ்ட் டைப்புங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 2,99,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, விலை கண்டிப்பாக அனுசரிச்சு கிடைக்கும். வெறும் 50,000 ரூபா முன்மணம் கொண்டு வாங்க. இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். 2008 மாடல் மாருதி வேகனார் தான் பார்க்குறீங்க. எஃப்சி வந்து 2028 வரை கரண்ட்டில் இருக்குதுங்க. நல்லா ப்ளூ கலர் கூடிய வண்டி தான் பார்த்துருக்கிறீங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட் புக்கில் இருக்குங்க. வண்டியில் வந்து பெட்ரோல் ஓடிட்டு இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஏசி வந்து பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 1,30,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, விலை கண்டிப்பாக அனுசரிச்சு கிடைக்கும். சாண்ட்ரோ ஜிங்க் தான் பார்க்குறீங்க. நல்லா காப்பர் கலர் இருக்கக்கூடிய வண்டி தான் பார்க்குறீங்க. 2014 மாடல், லேட்டஸ்ட் மாடல். சாண்ட்ரோ ஜிங்கில் 14 மாடலுங்க. செகண்ட் ஓனர். வண்டியில் குவாலிட்டியாக இருக்குங்க. எஃப்சி 2029 வரை கரண்ட்டில் இருக்குதுங்க. 79,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே இல்லை. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துருங்க. வெறும் 50,000 முன்மணம் கொண்டு வாங்க. இந்த வண்டியோட விலை 2,50,000 கஸ்டமர் கேட்குறாங்க. 50 ரூபா முன்மணம் கொண்டு வாங்க. மிச்சம் சிபில் ஸ்கோர் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, விலை அனுசரிச்சு கிடைக்கும். இந்த வண்டி பார்க்க வேணும் பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். ஆட்டோமேட்டிக் கார் தான் நீங்கள் செலிரியோ தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. மாருதி செலிரியோவில் ஆட்டோமேட்டிக், 2015 மாடல், செகண்ட் ஓனருங்க. 82,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, பியூர் பெட்ரோலுங்க. வண்டி ஹை குவாலிட்டியான வண்டிங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. இதனோட விலை கஸ்டமர் கேட்குறது 3,25,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, விலை கண்டிப்பாக அனுசரிச்சு கிடைக்கும். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 முன்மணம் கொண்டு வாங்க, மிச்சம் லோன் பண்ணி போய்க்கலாங்க. பார்க்க வேண்டும் பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். 2008 மாடல் மாருதி 800 தான் பார்க்குறீங்க. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. நல்லா ஒயிட் கலர் கூடிய வண்டி தான் பார்க்குறீங்க. செகண்ட் ஓனருங்க. 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் குவாலிட்டியாக இருக்குது. TN 39 AR 3300, MPF இன்ஜினுங்க. வண்டி தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டி வந்து விலை கஸ்டமர் வந்து கேட்குறது 1,30,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை அனுசரிச்சு கிடைக்கும். இந்த வண்டி நீங்கள் எங்கே பார்க்கணும் அப்படின்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பொதிகை கார்ஸில் தான் நீங்கள் வண்டி பார்க்கணும். நேரில் வாங்க, விலை அனுசரிச்சு கிடைக்கும். 2010 மாடல் சாண்ட்ரோ ஜிங்க் தான் பார்க்குறீங்க. செகண்ட் ஓனர், எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்கக்கூடிய வண்டிங்க. பெட்ரோல், ஏசி, எல்பிஜி எல்லாமே இருக்குங்க. நல்லா குவாலிட்டியான சீட் கவர் இருக்குங்க. இன்ஜின், சஸ்பென்சர், கியர் பாக்ஸில் சூப்பராக இருக்குங்க. கிலோமீட்டர் 1,10,000 கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. வண்டியெல்லாம் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்குறது 1,95,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, விலை கண்டிப்பாக அனுசரிச்சு கிடைக்கும். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். பிளாக் கலர் ஆல்டோ தான் பார்க்குறீங்க. 2008 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. 2026 வரைக்கும் ஜனவரி வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி 2028 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுங்க.
ஏசி நல்லா ஒர்க்கிங் இருக்குது. Power steering, body line, engine, suspension, gear box எல்லாம் சூப்பராக இருக்குங்க. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்குறது 1,29,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, வண்டி விலை அனுசரிச்சு கிடைக்கும். பார்க்க வேண்டிய இடம் பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2010 மாடல் மாருதி ஆல்டோ தான் பார்க்குறீங்க. நல்லா சிங்கிள் ஓனர் வண்டி, நல்லா தரமாக சிங்கிள் ஓனர் வண்டி. நாலு டயர் புத்தம்புது டயர் போட்டிருக்காங்க. ஒரு ஓனர் வண்டிங்க. ஆல்டோ எஃப்சி வந்து 2030 வரை கரண்ட்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. AC working, power steering working. வண்டியில் ஃபேன்சி நம்பர் 1155ங்க. வண்டியில் பாடி, இன்ஜின், சஸ்பென்சர், கீர் பாக்ஸில் சூப்பராக இருக்குங்க. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்குறது 1,99,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை அனுசரித்து கிடைக்கும். பார்க்க வேண்டிய இடம் பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி வேன் தான் பார்க்குறீங்க. சில்வர் கலருங்க. 2011 மாடல், எம்பிஎஃப் இன்ஜினுங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. இன்ஜின், சஸ்பென்சர், கியர் பாக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பாடி லைன் எல்லாமே 100% குவாலிட்டி இருக்குது. நாலு டயர் பார்த்தீங்கன்னா 85% வருங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே இல்லை. வண்டி சூப்பராக இருக்குங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 1,80,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, வண்டி விலை கண்டி அனுசரிச்சு கிடைக்கும். பார்க்க வேண்டிய இடம் பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2007 மாடல் மகேந்திரா பொலிரோ எஸ்எல்எக்ஸ் தான் பார்க்குறீங்க. ஃபோர்த் ஓனருங்க. வண்டி சூப்பராக இருக்குங்க. எஃப்சி 2027 வரை கரண்ட்டில் இருக்குதுங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துருங்க. நல்ல குவாலிட்டியான சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. வண்டி 100% குவாலிட்டியான வண்டி. இன்ஜின், சஸ்பென்சர், கியர் பாக்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 2,52,000 ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பாருங்க. வண்டி சூப்பராக இருக்குது, ஓட்டி பாருங்க. விலை கண்டிப்பாக அனுசரிச்சு கிடைக்கும். அந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா XUV 500 தான் பார்க்குறீங்க. 2012 மாடல், செகண்ட் ஓனருங்க. AC, power steering, power window, full option வண்டிங்க. டாப் எண்ட் மாடல் வண்டி. நல்லா குவாலிட்டியான வண்டிங்க. நல்ல குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செகண்ட் ஓனர் இருக்குதுங்க. எஃப்சி 2027 வரை கரண்ட்டில் இருக்குது. 100% குவாலிட்டியான வண்டி. நல்ல ஃபேன்சி நம்பருங்க. TN 63 AX 3939 fancy நம்பருங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 6,10,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை அனுசரிச்சு கிடைக்கும். அந்த வண்டி பார்க்க வேண்டிய பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் தான் பார்க்குறீங்க. 2002 மாடல் மாருதி வேகனாருங்க. செகண்ட் ஓனருங்க. எஃப்சி 2026 ஜூன் வரை கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டியில் தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குது. எல்பிஜியோட இருக்குதுங்க. எல்பிஜி நல்லா அருமையாக ஓடுங்க. ஏசி நல்லா சில்னஸ் இருக்குது. வண்டி இன்ஜின், சஸ்பென்சர், கியர் பாக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 99,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, வண்டி கிளவு அனுசரிச்சு கிடைக்கும். இது வண்டி பார்க்க வேண்டிய இடம் பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாருதி ஜென்னு தான் பார்த்துருக்கீங்க. 2004 மாடல் ஜென்னு VXI model. AC வந்துட்டு பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. பவர் விண்டோ வந்துரு, சென்ட்ரல் லாக் வந்துருங்க. நல்ல குவாலிட்டியான சில்வர் கார் தான் பார்த்துருக்கீங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் எஃப்சி கரண்ட் இருக்குதுங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. Power steering working, power window working, AC இருக்குங்க. வண்டியில் தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குது. Engine, suspension, gear box, body எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 1,19,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை அனுசரிச்சு கிடைக்கும். பார்க்க வேண்டிய பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். 97 மாடல் மாருதி 800 தான் பார்க்குறீங்க. நல்ல ஓட்டி பழகக்கூடிய காருங்க. இந்த காரோட விலை வந்து கேட்டீங்கன்னா பைக் விலையை விட ரொம்ப கம்மியான விலைங்க. இது வந்து 36,000 கொடுக்கலாங்க. வண்டியெல்லாம் எல்பிஜியோட இருக்குதுங்க. எல்பிஜியில் தான் ஓடிட்டு இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இன்ஜின், சஸ்பென்சர், கீர் பாக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. வண்டியில் தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குங்க. இதனோட விலை வந்து 36,000 நம்ம அந்த 800 கொடுக்கலாங்க. நேரில் வாங்க, இதை பார்க்க வேண்டிய இடம் பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். வீடியோவில் பார்க்குறது 2008 மாடல் மகேந்திரா பொலிரோ எஸ்எல்எக்ஸ்எம் பார்க்குறீங்க. டிஐ இன்ஜினுங்க. தேர்ட் ஓனர். எஃப்சி வந்து 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துரு. நல்ல சில்வர் கலர் கூடிய வண்டி தான் பார்த்துருக்கீங்க.
நல்ல குவாலிட்டியான வண்டி. ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே இல்லை. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 2,99,000 ரூபா கேட்குறாங்க. எஃப்சி பக்கா கரண்ட்டில் இருக்குது, 30 வரைக்கும் இருக்குது. இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம்.